சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ என்ன பண்ணு, மற்றவரிடத்தில் அன்பு கூறு என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். மத்தேயு 22:37, 38, 39 வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாவது பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இப்ப பாருங்க, ஆண்டவர் அடுத்து விரும்புகிற காரியம் என்னவென்று சொன்னால், நாம் ஆண்டவரை முழு இருதயத்தோடு அன்பு கூற வேண்டும் என்று விரும்புகிறார். ஹல்லேலூயா. நான் சொன்னேன்ல, நம்ம ஏன் ஆலயத்துக்கு வருகிறோம்? ஆண்டவர் மேல அன்பு வச்சு வர்றோமா? பலவீனம்னா பரவாயில்ல, சில கஷ்டங்கள் வந்த உடனே ஆண்டவர் முறுமுறுக்கிறோமா? சபைக்கு வர்றதை நிறுத்துறோமா? நம்ம ஆண்டவர் மேல உண்மையான அன்பு வைத்திருந்தா நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் ஆண்டவரை விட்டு நாம் விலக மாட்டோம். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவர் மேல வைக்கிற அன்பு நம்ம முழு மனதோடு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், முழு மனதோடு நம் மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். முழு மனதோடு குடும்பத்தில் உள்ளவர்களை நேசிக்க வேண்டும். அயலாகத்தாரை நேசிக்க வேண்டும். ஒரு ஊழியக்காரர் இப்படியாக காரியத்தை சொன்னார். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கும்போது, வெளியில பார்க்கும்போது அவங்கள குறித்து என்ன சொல்றாங்களா, ஊழியம் செய்யறவங்களை கூட பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பிரதரா ரொம்ப நல்ல பிரதர், அன்பான பிரதர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சிஸ்டரா ரொம்ப நல்ல சிஸ்டர், அன்பான சிஸ்டர்னு சொல்றாங்க. ஆனா வீட்டுல வந்து பார்க்கும்போது அவங்க மனைவிட்ட கேட்டா, கணவன்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்களாம், ஐயோ அவரா அவளா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்போ பாருங்க, வெளியில அவங்களால என்ன பண்ண முடியுது, அன்பு கூற முடியாது. அவங்க ஏமாற்றல, நடிக்கல, அவங்களால வெளியில என்ன பண்ண முடியுது, மற்றவங்க இடத்துல அன்பு கூற முடிகிறது. ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்துல என்ன பண்ண முடியல, அன்பு கூற முடியல. வெளியில அன்பு கூறுகிறது ஈஸி இல்ல, நம்ம எப்பமாவது பார்ப்போம், எப்பமாவது இது பண்ணுவோம். நம்ம கூட எப்பவும் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களிடத்துல அன்பு கூறுகிறது தான் கடினம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அவர்கள் மேல முழுமையாக அன்பு கூற வேண்டும். ஹல்லேலூயா.